நம்ம கடந்த வாரத்தில் பார்த்த ரெகாசா என்கிற புயல், அதாவது சீனாவுடைய தென் பகுதியில, ஹாங்காங்ல, பிலிப்பைன்ஸ்ல, தைவான்ல இதெல்லாம் என்ன செய்ததுன்னா பெரிய அளவுல ஒரு சூறையாடலை என்ன செய்தது, செய்திருக்கிறது.
Last week we saw that in southern China, the Ragasa cyclone has made a great destruction to the whole provinces in Philippines, in Taiwan, in Hong Kong, and many other places, nearer places.
தேவ பிள்ளையே,
Children of God.
2025 October மாத 1ஆம் தேதி பிலிப்பைன்ஸ்ல 6.9 7 ரெக்டர் அளவுல என்ன செய்திருக்கிறது, பூமி அதிர்ச்சி, ஒரு சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சி உண்டாயிருக்கிறது.
And in the year 2025, on October 1st, in Philippines, we know that there has been recorded 6.9 or 7 Richter magnitude earthquake.
லூக்கா 21:11 சொல்லுகிறது, பல இடங்களிலே மகா பூமி அதிர்ச்சி நடக்கும்.
In Luke chapter 21 verse 11, it is mentioned there will be great earthquake in various places.
இதெல்லாம் கடைசி நாட்களிலே இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். 7 ரெக்டர் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு எங்க என்ன நடக்கிறது, 6.5க்கு மேல 7க்கு மேல அதிகமாக பூமி அதிர்ச்சி என்ன செய்கிறது, நடந்து பெரிய சேதங்களையும் மரணங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தேவன் திட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறத யாவே எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலில, அதாவது பூமி அதிர்ச்சியையும் சுனாமியும் குறித்து திட்டமாக பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Nowadays, these earthquakes, which is recording about 6.5, 7, all has become very normal and usual, but it is bringing about great destruction. About all these things we have prophesied, we have recorded and uploaded in the Yahweh Revival Ministries YouTube channel already.
பாருங்க, அந்த பிலிப்பைன்ஸ்ல நடந்த அந்த பூமி அதிர்ச்சி நிமித்தம் ஜனங்கள் எப்படி சத்தமிடுகிறார்கள். அங்க ஏறக்குறைய 69 பேர் இதுவரைக்கும் மரித்திருக்கிறார்கள், 271 பேர் காயமடைந்திருக்கிறார்கள், உடைமைகளை இழந்திருக்கிறார்கள், இன்றைக்கு பெரிய நஷ்டங்களை அடைந்திருக்கிறார்கள்.
You must have watched in the channels that the Philippines, there has been great earthquake and 69 people died and 271 people are injured. You would have seen how the people, they are shouting in fear. They are running about here and there to escape, to save their lives. All this is happening in the whole world.
தேவ பிள்ளையே, சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியமும் நிறைவேறி கொண்டிருக்கிறபடியினால் நீங்கள் இதை செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையா இராதிருங்கள்.
Children of God.
இதை கேட்கிற ஒவ்வொருவரும் நாம் இதற்காக ஜெபிப்போம். வாதைகள் புரண்டு வரும்போது அந்த வாதையின் கீழ் நாம் என்ன செய்கிறோம், மிதிக்கப்படுகிறோம், அடித்து செல்லப்படுகிறோம். அந்த வாதைகள் வந்ததற்கு பின்பு நாம் ஜெபிப்பதனாலே ஒரு பிரயோஜனம் இல்லை. வருவதற்கு முன்பாக ஜெபிப்பதற்காகத்தான் தேவன் இந்த காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
Children of God, all this is prophesied by God the Heavenly Father, but you are listening, be not proud, but instead you pray, because when the plague comes and tramples on us and beat down us, we cannot bear it. After it has happened, we should not worry, but instead, before it could happen, we should pray.
நாம் சுயநலவாதியாக என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளை, என்னுடைய பட்டணம், என்னுடைய மாநிலம், என்னுடைய தேசம் என்று இல்லாதபடிக்கு முழு உலகத்திற்காக ஏறக்குறைய 249 நாடுகள், ஆமா சில தீவுகள் இருக்கின்றது, 800 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருக்காக இதெல்லாம் தேவ சாயலிலே உண்டாக்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லா ஜனங்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? வரக்கூடிய அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்க வேண்டும்.
We should not be selfish like it is my family, my country, my state, my district, my city. But instead, there are 249 countries and some islands in the whole world. We have to pray for them. There are 800 crore people in the whole world who are all created in God's image. We have to pray for each and every one who are being destroyed and destruction is happening to the whole world.
தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மத்தேயு 24:33 இப்படியாய் சொல்லுகிறது, இவைகள் சம்பவிக்கும் போது தேவன் வாசல் அருகே வந்திருக்கிறாங்க என்று சொல்லி நமக்கு இது ஒரு எச்சரிப்பாக, ஒரு உணர்வுள்ள இருதயம் உண்டாகும்படியாக, நாம் தூங்குகிற நாம் விழித்து எழும்படியாக இப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது.
Children of God. Children of God, when these things are happening, as children of God, what should we do? As it is mentioned in Matthew chapter 24, verse 33. So also when you see all these things, you know that he is near at the very gates. So when God is near to the very gates, you should not sleep. Instead, you should arise from your sleep and you should be alert.
லூக்கா 21:28 இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று இயேசு தம்முடைய ஊழியம் செய்த காலத்திலே சொன்னாங்க.
Luke chapter 21 verse 28, Jesus Christ during his time of ministry, he said, when these things begin to take place, straighten up and raise your heads because your redemption is drawing near.
இப்படிப்பட்ட அதாவது உலகத்திலே, முழு உலகத்திலே பூமி அதிர்ச்சி, சுனாமி, அது மாத்திரமல்ல சூரியனிலும் சந்திரனிலும் அடையாளங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், இப்படிப்பட்ட மகா பூமி அதிர்ச்சி இவைகளை நாம் பார்க்கும்போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறாங்க. மணவாட்டி சபையானது எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பாக இவைகள் சம்பவிக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக நமக்கு ஒரு அவேர்னஸ்க்காக இந்த ஒரு காரியங்களை தேவன் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதி வைத்திருக்கிறாங்க.
Children of God, when these things are happening, what are the things? The destruction like tsunami, earthquake, pestilence, famine, war, all these things are taking place. When it is taking place? During these last days, when the Son of Man is coming. So we have to be, there are also signs in the sun and moon. It is mentioned in the scriptures, we all know. So this is the time that we have to prepare ourselves when the Son of Man is ready to meet the bride, that is the church. We have to prepare ourselves, and this is an awareness message to all the churches in the whole world.
தேவ பிள்ளை, வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 20வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, இதோ நான் வாசற்படி நின்று, அதாவது மணவாட்டி சபையினுடைய கதவுகளை தட்டுகிறேன். அந்த சத்தத்தை கேட்டு எத்தனை மணவாட்டி அந்த சத்தத்தை கேட்டு கதவை திறந்து எனக்கு உள்ளே பிரவேசிக்க இடம் கொடுக்கிறாளோ, நான் அவளோடு பிரவேசிக்கிற, அவ என்னோடு பிரவேசிக்கிறாள். ரெண்டு பேரும் சமாதானத்தோடு காணப்படும்படியாக இந்த மணவாட்டியானவள் என் சத்தத்தை கேட்டு அவள் எழுந்திருக்கிறவளாக, அவள் என்னை ஏற்றுக்கொள்கிறவளாய் காணப்படும்படியாக, கிறிஸ்து இயேசுடைய உபதேசத்துக்குள்ளே நிலை நிற்கிறவராக காணப்படும்படியாக, மணவாட்டியே நீ அலங்கோலமாய் திரிகிற உன்னுடைய காரியங்களை விட்டு மனம் திரும்பி என் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயாக.
Children of God, it is mentioned in Revelation chapter 3 verse 20, behold, I stand at the door and knock. That is, Jesus Christ is knocking at the door of every church. That is his bride. But if only if you hear his voice and open the door, that Jesus will come to your church and he will be with you and you will be with him. And there will be peace between you and Jesus Christ. That means you have to listen to the doctrines of Jesus Christ and you walk and live with Jesus Christ, then God will be with you and you will be with him.